ஆளுங்கட்சி அதை எடுத்து சுயலாபம் பெற்றுக் கொண்டிருப்பத ஒரே காரணத்துக்காக மக்களுக்கு வழங்க வேண்டிய தண்ணீரை வழங்காமல் அதிமுக ஆட்சி கொண்டு வந்த நல்ல திட்டத்தை கிடப்பில் போட்டு இன்றைய தினம் அவரின் லாப நோக்கத்திற்காக ஆளுங்கட்சியை சேர்ந்த மண்டலத்திலே வர்க்கத்திலே அதிகாரத்தில் உள்ளவரும் அவருடைய கட்சிக்காரர்களும் சேர்ந்து அந்த செயலை செய்வதால் இன்னைக்கு மாநகராட்சிக்கு மக்களுக்கு மண்டலம் 1ற்கு தண்ணீர் வழங்க முடியாத நிலை இருக்கிறது. இதை கண்டித்து தான் ஆணையரிடம் கொடுத்தேன்.
யார்
ஆணையரிடம் பதவியேற்ற 10 தினங்களில் கொடுத்தேன். மாமன்ற கூட்டத்திலே கடந்த 3 மாமன்ற கூட்டத்திலும் மேயரிடமும் கொடுத்தேன். கடந்த மாமன்ற கூட்டத்திலும் இதே போன்று இது போன்ற 6 கோடி 40 லட்சம் ரூபாய் பணி வீணாக இருக்கிறதை இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த மின் இணைப்பை ஏன் துண்டிக்காமல் இருக்கிறீங்கன்னு கேட்டதற்கு இதுவரை பதில் வரவில்லை. இதை கண்டித்து மக்களுக்கு நல்ல திட்டம் புறக்கணிக்கப்படுவதை கண்டித்து தான் என்னோட வார்டு சார்பா இந்த மக்கள் அந்த திட்டத்தை கடிதம் மூலியமா கொடுத்தேன்.
ஆஸ் பர் லா பிரகாரம், ஆஸ் பர் லா பிரகாரம் எதிர்கட்சிக்கு 35% கொடுக்கணும். இதுதான் சட்டம். அந்த 35% கூட அந்த 10 வார்டு கவுன்சில் ஏடிஎம்கே கவுன்சில் கொடுக்குறோன்னா அப்போ என்ன ஒரு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. லெட்டர் கொடுக்குறோம் கொடுக்குறோம், ஒன்று கூட எந்த வேலையும் நடக்கல. இதனால வந்து நாங்கள் வேறு கால வரட்ட இங்கே வேற உண்ணாவிரதம் மாதிரி இருக்கிறோம். வேறு வழி எங்களுக்கு ஒரு முடிவு தெரிய வரலாம். எங்கள் இந்த வார்டுகளுக்கு, எங்கள் வார்டுகளுக்கெல்லாம் அதிமுக வார்டுகள் தான் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இது மக்கள் பணம், இது மற்றவங்க பணம் இல்லை, மக்கள் பணம் மக்கள் தானே செலவு பண்ணணும். சட்டமே இருக்குது. இந்தியா பெனல் கோர்ட்டில், ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட் சொல்லிக்கிறாங்க, எதிர்கட்சிக்கு வந்து 35% கண்டிப்பாக கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. அதில் 3% கூட தரலன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாங்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறோம்? அதனால தான் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம். இது ஒரு முடிவு தெரியும்.
சார், என் வார்டு 70 லாஸ்ட் வார்டு. அதிகாரி வந்தால் எந்த வேலையும் சொன்னால் எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. இந்த சம்மர் சீசனில் தண்ணியே கிடையாது. எந்த போரும் ஒரு போருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் எந்த அதிகாரியும் ரெஸ்பான்ஸ் தர்றதே கிடையாது. மண்டல தலைவர் சொன்னாலும் சரி, மண்டல தலைவர் சொன்னால் ஒரு வாரம் பொறுத்து தான் அதுக்கேற்ற முயற்சி எடுக்கிறாங்க. எந்த அதிகாரமும் எந்த இதுவும் எந்த அதிகாரமும் டக்குன்னு செய்து அது தண்ணி மக்களுக்கு அந்த தண்ணியை விடுறோம், தண்ணி செய்யணும், தண்ணி மோட்டர் விடணும், பம்ப் பண்ணணுன்ற எண்ணமே கிடையாது. சொன்ன கேர்லெஸ் தாங்கிறாங்க. ஆர்ஓ வாட்டர் இருக்குது, கிட்டத்தட்ட 35 36 ஆர்ஓ வாட்டர் இருக்குது. அந்த 35 36 ஆர்ஓ வாட்டர்ல ஒரு ஆர்ஓ வாட்டர் கூட செயல்பட மாட்டேங்குது. சொன்னா அது இதோ செய்யறோம் அதை செய்யறாங்க, அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பார்க்கவே மாட்டாங்க. ரோடு வேலையை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் ஆகுது, அந்த வேலை சரியாகவும் செய்யல. பார்க் வேலை விட்டு 2 மாசம் ஆகுது, அந்த வேலை சரியாகவும் செய்யல. இது மாதிரி காவா வேலை விட்டு 2 மாசம் ஆகுது, அந்த வேலை சரியாகவும் செய்யல. இந்த மாதிரி பல குறைகள் இருக்குது. எந்த அதிகாரியும் வந்து இப்படிதான் செய்யணும் இப்படிதான் போகணும்னு எந்த அதிகாரி ஃபோன் பண்ணி சொன்னா கூட வந்து அந்த ஸ்பாட்ல நின்று கேட்கவே மாட்டாங்க. மண்டல தலைவர் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்படி பல குறைகள் இருக்குது. எதை சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. ஸ்பாட்டுக்கே வர மாட்டாங்க அதிகாரி. எஸ்ஓல இருந்து சீப்பர்ல இருந்து ஏஇல இருந்து.